அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். கார்த்திகை மாதத்துல வீட்டு நிலைவாசல்ல தீபம் வைக்கிறது வழக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதிலும் குறிப்பாக வீட்டு நிலைவாசலுடைய வலப்புறம் ஒரு தீபமும் இடப்புறம் ஒரு தீபமும் ஏற்றுவோம். மாலை 5:40க்கு பிறகு ஏற்றுவோம். இந்த தீபமானது குறைந்தது 1 மணி நேரமாவது அந்த இடத்துல இருக்கணும். கார்த்திகை மாதத்துல மழை அதிகமாக இருக்கும், சில இடங்களில் காற்று அதிகமாக இருக்கும். அதனால என்னால் ஏற்ற முடியலைங்க அப்படிங்கிறவங்க கதவுக்கு பக்கத்துலையாவது தவறாமல் தீபத்தை ஏற்றி வைங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் எந்த வீட்டில் 30 நாளும் தீபம் வைக்கிறாங்களோ அந்த வீட்டு பெண்கள் கண்டிப்பாக மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பாங்க. அதனால தான் பெண் குழந்தைங்க இருக்கிற வீட்டில் குறிப்பாக கார்த்திகை மாதத்துலேயும், ஆண் குழந்தைங்க இருக்கிற வீட்டில் மார்கழி மாதத்தில் காலையிலையும் தீபம் வைப்பாங்க. திருமணம் ஆகாத பெண்கள் வீட்டில் இருந்தாங்க, கன்னி பெண்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்க கையால் தீபம் ஏற்ற சொல்லுங்க. நல்ல மன வாழ்க்கை நிச்சயமாக அவங்களுக்கு அமையும். கார்த்திகை மாதத்தில் நம்ம தீபம் ஏற்றும் போது நம்ம நினைப்போம், இந்த தீபம் வந்து அண்ணாமலையாருக்கு, இந்த தீபம் வந்து ஐயப்பனுக்கு, இந்த தீபம் வந்து முருகனுக்கு, இப்படி தான் நினைப்போம். ஏன்னா இந்த தெய்வங்களுக்குரிய மாதம் தான் இந்த கார்த்திகை. ஆனால் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, கார்த்திகை மாதம் 30 நாளும் நாம் நிலைவாசலில் தீபம் ஏற்றுவது குலதெய்வத்திற்கு. இது நிறைய பேருக்கு தெரியாது. குலதெய்வத்துக்கு தீபத்தை ஏற்றி வைக்கும்போது வெறும் தீபமாக கொண்டு போய் வைக்கக்கூடாது. எப்பவுமே எல்லாருமே பண்ணுற தப்பு தான், தீபத்தை பொருத்தி கொண்டு போய் வைக்கிறாங்க. தீபத்து முன்னாடி ஏதாவது ஒரு பிரசாதம் வைங்க, வெறும் தீபத்தை வைக்கக்கூடாது. அதுக்கு தான் நான் ஒரு பதிவில் சொல்லியிருப்பேன், உலர் பழங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. 2 திராட்சை, 2 முந்திரி, 2 பேரிச்சம்பழம், 2 கல்கண்டு, உங்களால் என்ன முடியுமோ அது ஒரு பாட்டிலில் போட்டு சாமி ரூம்லேயே வச்சுக்கோங்க. சக்கரை பொங்கல், வடை இதெல்லாம் செஞ்சு தான் வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அது உங்களுக்கு சாத்தியப்பட்டால் செஞ்சு வைங்க, தவறு கிடையாது. அதை வைத்து கும்பிடுறதும் விசேஷம்தான். ஆனால் அதற்காக அது இல்லை அப்படிங்கிறதுக்காக சாமியை பட்டினியாக போடக்கூடாது. நீங்கள் வாசலில் இந்த 30 நாளும் தீபம் வைக்கும்போது ஒரு நிறை சொம்பில் தண்ணீர் வைக்கணும். 2 பக்கமும் விளக்கு வைக்கிறவங்க 2 பக்கமும் சொம்பில் தண்ணி வைக்கணுமா அப்படின்னா வலப்புறம் மட்டும் வச்சா போதும். அட்லீஸ்ட் ஒரு டம்ளரில் மட்டுமாவது தண்ணீர் வச்சு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு 2 பூக்கள் போட்டு வைங்க. நான் உருளி பாத்திரம் வைப்பேன் அப்படிங்கிறவங்க வைக்க தேவை கிடையாது. உருளி பாத்திரம் பக்கத்தில் தீபத்தை வைக்கலாம், ஏன்னா அங்கேயே தண்ணீர் இருக்குது இல்லையா. அப்படி வைக்காதவங்க ஒரு நிறை சொம்பில் தண்ணீர் வச்சு மஞ்சள் பொடி போட்டு பூக்கள் போட்டு வைங்க. அந்த தண்ணீரை மறுநாள் வீட்டை சுற்றி தெளிச்சு விடுங்க. குளிக்கிற தண்ணீரில் சேர்த்துக்கோங்க, வாச தெளிக்கிற தண்ணீரில் சேர்த்துக்கோங்க. அந்த குடும்பமே மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். பணத்தட்டுப்பாடுங்கிறது வராது. குலதெய்வத்துக்கு ஏற்றக்கூடிய இந்த விளக்கு பக்கத்தில் தண்ணீரை வைக்கும்போது பஞ்சபூதங்களின் அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா 9344692042 இந்த வாட்ஸ்அப் நம்பரில் கேளுங்க.